மனோரமா என்கின்ற பெயர் இவருக்கு எப்படி வந்தது என்றால், ஒரு நாடகத்தில் இவர் ஏற்று நடித்த பாத்திரம் அது. மனோரமாவினுடைய உண்மையான பெயர் கோபி சாந்தம்மா. அவரது பாட்டி வைத்த பெயராம் இது. கோபி சாந்தா என்று தான் அழைப்பார்களாம் அனைவரும் அவர்கள் வீட்டில். மிகவும் வறுமையான காலகட்டத்தில் பிறந்திருக்கின்றார் மனோரமா.
பாண்டியன் நான் இருக்க.
தவமிருந்து ஒரு செல்ல மகளாக பிறந்திருக்கின்றார் மனோரமா அவரது பெற்றோர்களுக்கு. காசியப்பன் கிழக்குடையார் என்பதுதான் மனோரமாவினுடைய தந்தையின் பெயர். அவருடைய தாயாரின் பெயர் ராமாமிர்தம். இன்றைய திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடிக்கு அருகாமையில் உள்ள திருக்கண்ணங்குடி என்கின்ற ஊரில்தான் மனோரமா 1937 பிறந்திருக்கின்றார். மனோரமா ஒரு தெலுங்கு பிராமின், தெலுங்கிலிருந்து வந்தவர், ஆந்திராவிலிருந்து வந்தவர் என்றெல்லாம் சொல்லுவது உண்மை அல்ல. முக்குலத்தோர் இனத்தைச் சேர்ந்தவராம் மனோரமா. அதிலும் குறிப்பாக தேவர் சமூகத்தைச் சேர்ந்தவர். பக்கா தமிழர், தமிழை தவிர வேற்றுமொழி எதுவும் தெரியாது என்கின்றார்கள். மனோரமா தந்தையை விட்டு பிரிந்து தாயாரின் அரவணைப்பில் தான் வாழ்ந்திருக்கின்றார். தாயார் ஹவுஸ் மெய்டு என்கின்றார்கள். பல வீடுகளுக்கு சென்று பணிப்பெண்ணாக பணிபுரிந்து அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை வைத்துத்தான் மனோரமாவை வளர்த்திருக்கின்றார் மனோரமாவின் தாயார் ராமாமிர்தம்.
ஏண்டி உனக்கு நேரம்?
அந்த சூழ்நிலையிலும் கூட ராமாமிர்தம், அதாவது மனோரமாவினுடைய தாயாரினுடைய கனவு என்னவென்றால், மனோரமாவை ஒரு டாக்டராக உருவாக்கி காண்பிக்க வேண்டும் என்பதை பல முயற்சிகள் செய்திருக்கின்றார் ராமாமிர்தம். அதாவது மனோரமாவினுடைய தாயார் மனோரமாவை ஒரு மருத்துவராக உருவாக்கி காட்ட அதற்காகவே நிறைய வீடுகளுக்கு சென்று பணிப்பெண்ணாக பணிபுரிந்திருக்கின்றார் மனோரமாவின் தாயார். ஆனாலும் அந்த எண்ணம் கைகூடவில்லை. மனோரமாவின் தாயார் இளம் வயதிலேயே இறக்க நேரிடுகிறது. ஜீவனத்திற்கு வேறு வழி, தன்னுடைய தாயார் பணிபுரிந்த இடங்களிலேயே மனோரமா பணிப்பெண்ணாக தன்னுடைய ஜீவனத்தை ஆரம்பித்திருக்கின்றார்.
பாண்டியன் நான் இருக்க ஏண்டி உனக்கு நேரம்? பயணம் வைக்கிறேன் பாரு.
மிகவும் சிரமமான ஒரு வாழ்க்கை மனோரமாவிற்கு ஆரம்ப காலகட்டத்தில். பல வீடுகளுக்கு சென்று பாத்திரங்கள் துலக்குவது, வீடுகளை பெருக்குவது, இதுதான் இவரது பணி. பாடல்களை பாடிக்கொண்டே, அந்த காலத்து சினிமா பாடல்களை பாடிக்கொண்டே அந்த பணிகளை மேற்கொள்வாராம்.
பீனாங்கு சிங்கப்பூர் வைக்க போறேன் ஜவாரி, வைக்க போறேன் ஜவாரி.
அதை கண்ட ஒரு வீட்டு முதலாளி என்ன சொல்லியிருக்கின்றார், நீ கூத்து மேடை அதற்குத்தான் லாயக்கு, நீ எங்கேனும் ஒரு டிராமா கம்பெனி இங்கு வந்தால் நீ ஒரு நடிகையாக சேர்ந்துவிடு அல்லது பாடகியாக சேர்ந்துவிடு என்று ஒரு தூபம் போட்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு எங்கு நடக்கின்றது என்றால் காரைக்குடியில். ஆமாம், மன்னார்குடியிலிருந்து காரைக்குடிக்கு இவரது குடும்பம் இவரது அன்னை இருந்த பொழுதே குடிபெயர்ந்து விட்டது.
வைக்க போறேன் ஜவாரி, வைக்க பல் பல் பல்க்கு பல்.
காரைக்குடியில் பள்ளத்தூர் என்கின்ற ஒரு ஊர். அங்கு ஒரு டிராமா ட்ரூப் வருகின்றது, ஒரு நாடக கம்பெனி வருகின்றது. அதில் நடிப்பதற்கு வாய்ப்பு தேடி அங்கு சென்று கேட்கின்றார் மனோரமா. அவருக்கு ஒரு வாய்ப்பு தரப்படுகிறது. ஒரு சிறிய ரோல் தான். அந்த பாத்திரத்தினுடைய பெயர் மனோரமா. அந்த நாடகத்தினுடைய பெயர் அந்தமான் கைதி. உண்மையில் சொல்ல போனால் இந்த நாடகத்தில் ஒரு மிகச்சிறிய ரோலை தான் நடித்தார் மனோரமா. ஆனால் திரைக்கு பின்னால் இருந்து நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். குரல் வளம் சிறப்பாக இருந்தது என்று அப்பொழுது கூறப்பட்டது.
பல் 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 பல்.
அந்த பாத்திரத்தில் இவர் நடிக்கும் பொழுது இவருக்கு வயது 12. நீ எத்தனையாவது படித்திருக்கின்றாய், குறைந்தபட்சம் சங்கீதம் மாதம் தெரியுமா என்று கேட்டிருக்கின்றார் திருவெங்கடம், அந்த நாடக கம்பெனியுடைய இயக்குனர். இல்லை ஐயா, நான் 5ஆம் வகுப்பு தான் படித்திருக்கின்றேன் என்று உண்மையை சொல்லியிருக்கின்றார் மனோரமா. சரி, பரவாயில்லை. இந்த நாடகத்திற்கு இசை அமைக்கும், அதாவது ஹார்மோனியம் வாசிக்கும் தியாகராஜன் என்பவரிடம் நான் உன்னை அனுப்புகின்றேன். அவரிடம் நீ பாட்டு கற்றுக்கொள், ஏனென்றால் நீ டிராமாவில் நடிக்க வேண்டும் என்றால் பாடத் தெரிய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார் திருவெங்கடம்.
ஹைத்தில்லாண்டோமரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஷோக்கா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்டம் ஓடுவேன்.
முதன் முதலில் மனோரமா பாட கற்றுக்கொண்டது, பாடுவதற்கு கற்றுக்கொண்டது அந்த ஹார்மோனிஸ்ட் தியாகராஜன் என்பவரிடம்தான். ஆச்சரியம் என்னவென்றால் மிக அழகாக பாடினார். அது முதல் அந்த நாடக கம்பெனிக்கு ஒரு பிரதானமான பாடகியாகவே மாறிவிட்டார் மனோரமா.
ஹைத்தில்லாண்டோமரி.
அந்த நாடக கம்பெனியில் எஸ்.எம். ராமநாதன் என்பவர் மேனேஜராக பணிபுரிகின்றார். அவரை காதலித்து திருமணம் செய்து கொள்கின்றார் மனோரமா. அதிர்ஷ்டம் முதன் முதலில் மனோரமாவின் கதவை தட்டுகிறது.
பல் பல் தில்லாண்டோமரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஷோக்கா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்டம் ஓடுவேன்.
பள்ளத்தூரில் மற்றொரு நாடக கம்பெனி முகாமிடுகிறது. அந்த நாடக கம்பெனியுடைய இயக்குனர் SSR என்று அழைக்கப்படும் எஸ்.எஸ். ராஜேந்திரன். மணிமகுடம் என்கின்ற தன்னுடைய நாடகத்திற்கு ஒரு நல்ல நடிகை, நன்கு நடிக்க தெரிந்த அழகான முகம் படைத்த ஒரு நடிகை தேவைப்படுகிறது SSRக்கு.
பல் பல் தில்லாண்டோமரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், ஷோக்கா பாட்டு பாடுவேன்.
அச்சமயத்தில் SSRஐ சந்தித்து தனக்கு வாய்ப்பு தருமாறு மனோரமா கேட்டிருக்கின்றார். உனக்கு பாட்டு தெரியுமா என்று கேட்டிருக்கின்றார்கள். பாடத் தெரியும் என்று பாடி காட்டியிருக்கின்றார் அந்த காலத்து பாடல்களை. உடனே தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் மனோரமா அந்த மணிமகுடம் என்கின்ற அந்த நாடகத்திற்கு.
நேக்கா ஓட்டம் ஓடுவேன்.
அந்த நாடகத்தினுடைய கதையை எழுதியவர் மு. கருணாநிதி, கலைஞர் மு. கருணாநிதி அவர். மிக சிறப்பான ரோல், மிக அற்புதமாக நடித்தார் மனோரமா. ஜானகிராமன் அந்த நாடகத்தை பார்த்துவிட்டு அவரை நடிப்பதற்கு, சினிமாவில் நடிப்பதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இத்தனை சீக்கிரம் தனக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் என்று மனோரமா நினைத்து பார்க்கவில்லை. சேலத்தில் எத்தனாம் தேதி ஷூட்டிங், நீ வந்துவிடு என்று கூறியிருக்கின்றார்கள். முதன் முதலில் சினிமாவில் நடிக்கின்றார் மனோரமா 1950களில். திரைப்படத்தின் பெயர் இன்ப வாழ்வு.
அதை தயாரித்த, அதாவது இயக்கி தயாரித்தது யார் என்றால் ஜானகிராமன். ஒரு 2-3 ஆண்டுகளிலேயே சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு தனக்கு கிடைக்கும் என்று மனோரமா சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அந்த சமயத்தில் தான் அந்த அதிர்ஷ்டத்தில் மனோரமாவுக்கு உள்ள அந்த அதிர்ஷ்டத்தில் ஒரு சறுக்கல் விழுகிறது. ஆம், அந்த திரைப்படம் பாதியிலேயே நின்று போகிறது. மனம் நொந்து போகின்றார் மனோரமா. ஆனால் அவரது நடிப்பு மிக பிரமாதமாக இருந்தது என்று அந்த படத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது அந்த கலைஞர்கள் எல்லாம் கூறியிருக்கின்றார்கள், சினிமா கலைஞர்கள். கவிஞர் கண்ணதாசனின் காது கேட்டுகிறது இந்த செய்தி. ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திற்காக கவிஞர் கண்ணதாசன் ஒரு நடிகை தேடிக்கொண்டிருக்கின்றார். மனோரமாவின் நடிப்பை பற்றி கண்ணதாசன் கூறியிருக்கின்றார்கள். உடனே வாய்ப்பு தந்துவிட்டார் கண்ணதாசன் மனோரமாவிற்கு. உண்மையின் கோட்டை என்பது அந்த திரைப்படம். அந்த திரைப்படமும் பாதியிலேயே நின்று போகின்றது என்பதுதான் மிகவும் பாதகமான செய்தி மனோரமாவிற்கு. ஆனால் இவரது திறமையையும் நடிப்பு திறமையை பார்த்து அனைவரும் அசந்து போயிருக்கின்றார்கள். தன்னுடைய நாடகங்களில் நடிக்க SSR மீண்டும் அழைப்பு விடுவிக்கின்றார் மனோரமாவிற்கு. எண்ணற்ற மேடைகளில் நடித்திருக்கின்றார் மனோரமா. இவருடைய டைலாக் டெலிவரி அனைவராலும் கவரப்பட்டிருக்கின்றது, குறிப்பாக SSR மற்றும் கண்ணதாசன். தான் எடுக்கப்போகும் அடுத்த திரைப்படத்தில் மனோரமாவை எப்படியாவது நடிக்க வைத்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டியிருக்கின்றார் கண்ணதாசன். காரணம் இவருடைய நடிப்பு திறமை. அப்படி மனோரமாவிற்கு அடித்த அதிர்ஷ்டம் தான் மாலையிட்ட மங்கையில் நடிக்கும் வாய்ப்பு. அது கண்ணதாசனின் சொந்த திரைப்படம்.
என்ன சொன்ன? நம்ம ஐயாவே ஆம்பளை இல்லைங்கிறோம்.
அடாடாடாடா, நீ வேற என்னமோ ஐயா ஐயான்னு.
1958 வெளிவருகிறது இந்த திரைப்படம். முதலில் மனோரமாவுக்கு கிடைத்தது காமெடி ரோல். காக்கா ராதாகிருஷ்ணனுடன் ஜோடியாக நடித்தார் மனோரமா. சினிமாவில் பொதுவாக நடிப்பது ஒருபுறம், டைலாக் டெலிவரி மிக அற்புதமாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் அதை மிக அற்புதமாக செய்தார் மனோரமா. கண்ணதாசனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது.
நேரா பார்க்கும்போதுதான் என்னமோ நம்ம போதாத காலம் ஐயா எஜமானே அப்படிங்கிற.
நேயர்களே, இவர் யார் என்று தெரிகிறதா? நமது காக்கா ராதாகிருஷ்ணன். செய்தி மனோரமாவை பற்றித்தான். இருப்பினும் காக்கா ராதாகிருஷ்ணனை பற்றி நாம் கூறாமல் இருக்க முடியாது. மனோரமாவுடன் முதன் முதலில் நடித்த ஒரு ஆண் நட்சத்திரம் யார் என்றால் அது காக்கா ராதாகிருஷ்ணன்.
இப்ப தனியா தானே இருக்கும், சும்மா தைரியமா அடிச்சு விடு மிஸ்டர் சம்பந்தம் முதலியார்.
காக்கா ராதாகிருஷ்ணன் ஒரு சீனியர் ஆக்டர். அந்த சமயத்தில் அவர் மிகவும் பாராட்டினாராம் மனோரமாவை. டைலாக் டெலிவரி மிக அற்புதமாக, அது ஸ்பான்டனியூஸாக வருகின்றது என்று முதன் முதலில் மனோரமாவுக்கு சர்டிபிகேட் கொடுத்தது காக்கா ராதாகிருஷ்ணன் தான்.
சரி சரி, நீ ரொம்ப நாளைக்கு தாங்க மாட்ட.
இனிமே தாங்குறோம், என்ன தாங்காட்டி?
மாலையிட்ட மங்கை என்கின்ற இந்த திரைப்படம் ஒரு சக்கை போடப்பட்ட படம். 1958 TR Mahalingam, Pandaribai, Manorama, Kaaka Radhakrishnan, Mynavathi போன்ற மிகச்சிறந்த நடிகை நடிகை பட்டாளங்கள் நடித்த திரைப்படம் இது. மிக சிறப்பாக ஓடிய திரைப்படமும் கூட. இந்த திரைப்படத்திற்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அந்த பாடலை நாம் மறக்க முடியுமா? அதுவும் TR Mahalingam பாடிய பாடல். மெல்லிசை மன்னர்களினுடைய இந்த கிட்டார் பிட் எத்தனை கோடி ஆண்டு காலமா ஆனாலும் அழியாது. அத்தனை ஒரு அற்புதமான ஒரு பிகினிங் பிட்.
இந்த வீடியோ மனோரமாவை பற்றித்தான். இருப்பினும் மனோரமா முதன் முதலில் நடித்த மாலையிட்ட மங்கை என்கின்ற இந்த திரைப்படத்தில் இசை அமைத்த அந்த ஜாம்பவான்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களை பற்றி நாம் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. குறிப்பாக இந்த பாடல்.
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே
TR Mahalingam என்றாலே இந்த பாடல்தான் நாம் அனைவரின் நினைவிற்கும் வரும். அத்தனை ஒரு புகழ்பெற்ற பாடல் இது. கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் வரிகள், தனது சொந்த படம் அல்லவா, அனைத்து பாடல்களையும் அவர் தான் எழுதினார்.
நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே.
இந்த பாடல் மட்டுமல்ல, அனைத்து பாடல்களும் கவிதைகளுக்காக மெட்டு போடப்பட்ட பாடல். முதலில் மெட்டமைத்து பிறகு கவிதை செய்யவில்லை. கண்ணதாசன் முதலில் கவிதைகளை எழுதி கொடுத்து விட்டார். அதன் பிறகுதான் இருவரும் மெட்டமைத்தார்கள். இது ஒரு சிறப்பு செய்தி, முக்கியமான செய்தியும் கூட.
நின்றது போல் நின்றாள்.
ஐயாவை இப்பவே 3 இடத்துல வேலை கூப்பிடுறாங்க. என்னமோ பெரிய.